தவெகவை யார் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது, எங்கள் கூட்டணிக்கு வாங்க என RB Udhayakumar அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறார் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பறந்தது பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி சேர வேண்டும் என்பது தொண்டர்களின் விருப்பம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தெரிவித்துள்ளார். தகுந்த நேரத்தில் சரியான முடிவை எடுப்பவர்தான் நல்ல தலைவர் என்று கூறியிருக்கிறார். சிரஞ்சீவி அரசியல் கட்சி தொடங்கி சரியான முடிவு எடுக்காததால் தான் தோல்வியடைந்தார். ஆனால் பவன் கல்யாண் சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்ததால் துணை முதல்வராக உள்ளார் என RB Udhayakumar தெரிவித்துள்ளார். கூட்டணி விவகாரத்தில் திமுக தலைமை மிக சரியாக பயணிப்பதாக கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் சரியான முடிவு எடுக்காததால் வைகோவின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது என்றும் குறிப்பிட்டு பேசியுள்ளார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழக வெற்றிக் கழகத்தை யார் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது என்று அவர் எச்சரித்துள்ளார். ராட்சச பலம் வாய்ந்த திமுகவை வீழ்த்த அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் சேர வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக அரசியலில் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற கட்சியான அதிமுக மீண்டும் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு அழைப்பதன் பின்னணி என்ன என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் இல்லாமல் திமுகவை வீழ்த்த முடியாது என எண்ணுகிறதா என கேள்விகளும் எழுந்துள்ளது.